Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 26ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பலத்த காற்றுடன் வெளுத்து வாங்கிய கனமழை. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதி. பலத்த காற்றுடன் பெய்த மழையால் சென்னை விமான நிலையத்தில் விமான சேவைகள் பாதிப்பு. திருச்சி விமானம் பெங்களூருக்கு திருப்பி விடப்பட்டதால் பயணிகள் அவதி. திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை. தமிழகத்தில் மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. மும்பையில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் வெள்ளக்காடாக மாறிய சாலைகள். மும்பையின் முக்கிய சாலைகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் போக்குவரத்து நெரிசல். மும்பையில் பெய்து வரும் தொடர் கனமழையால் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளம். குடியிருப்பு பகுதிகளில் இடுப்பளவு தண்ணீர் தேங்கியுள்ளதால் மக்கள் கடும் பாதிப்பு. கனமழையால் மும்பையில் சத்ரபதி சிவாஜி விமான நிலையத்தில் விமான சேவைகள் பாதிப்பு. புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால் ரயில் பயணிகள் கடும் அவதி. மகாராஷ்டிர மாநிலம் மும்பை மற்றும் தானே மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை. அதி கனமழை எச்சரிக்கையால் மும்பையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓராண்டுக்கு மேலாக சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா? செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீது உச்சநீதிமன்றம் இன்று காலை முக்கிய தீர்ப்பளிக்கிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு விழுப்புரம் மாவட்ட காவல்துறை அனுமதி அளித்துள்ளது. 17 நிபந்தனைகள் கட்டாயம் கடைபிடிக்க தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. சேலம் மற்றும் மதுரை பத்திரப்பதிவு டிஐஜி ரவீந்திரநாத் அதிரடியாக கைது. 5 கோடி ரூபாய் நிலத்தை போலி பத்திரப்பதிவு செய்த வழக்கில் சிபிசிஐடி அதிரடி நடவடிக்கை. புதுச்சேரியில் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவுவதால் முதலமைச்சர் ரங்கசாமி அவசர ஆலோசனை கூட்டம். கொசு மருந்து மற்றும் தூய்மை பணிகளை ஈடுபடுத்த அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவு. வார விடுமுறை மற்றும் காலாண்டு தேர்வு விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சென்னையிலிருந்து நாளை முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை டெல்லி புறப்பட்டுச் சென்றார். மத்திய அரசிடம் தமிழகத்திற்கான நிதியை கேட்டு பெற டெல்லி சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு மற்றும் காஷ்மீர் சட்டமன்ற இரண்டாம் கட்ட தேர்தலில் 56% வாக்குப்பதிவு. காஷ்மீர் தேர்தல் வரலாறு படைப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி ராஜீவ்குமார் பெருமிதம். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 43 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 480 அதிகரித்து 56,480க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 3 ரூபாய் அதிகரித்து 101 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.